ஆஹா, இதெல்லவா ஃபேமிலிங்கிறேன், இதெல்லவா ஃபேமிலி. ஆனா சத்தியமா சொல்றேன் பிக் பாஸ், உங்களை விட கேவலமான ஃப்ரீ ஸ்டார்ஸ் எவனும் நடத்த முடியாது. ஏப்பா ஏய், ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு பேர்ல ஃப்ரீஸும் இருக்க மாட்டேங்குது, டாஸ்க்கும் இருக்க மாட்டேங்குது. என்னப்பா நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? காலில இருந்து எப்படா எந்த குடும்பம் வரும்னு சொல்லி ஆர்வமா பார்த்துட்டு இருந்தா வெளியே பிக் பாஸ் என்ன பண்றாரு தெரியுமா? எல்லாரும் லைனை நிப்பாட்டி விடுறாரு. சரி ஓகே, லைனை நிப்பாட்டி விட்டு கண்ணை கண்ணை மூட வச்சு பாட்டை கிட்ட போட்டு உசுப்பேத்தி விடுவாருன்னு பார்த்தா லைனை நிப்பாட்டி விட்டு சரி யாரோட குடும்பம் வந்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க, உங்க குடும்பம் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்கற மாதிரி கேட்டுட்டு லைனை நிப்பாட்டி விட்டு ஒரு பாட்டு கூட போடாம சௌந்தர்யாக்கான ஃபேமிலி அனுப்பிவிட்டாச்சு. அப்படியே எந்த ஒரு பாட்டுமே இல்லாம சௌந்தர்யாக்கான ஃபேமிலி வெறுமனைக்கு கதவை திறந்துட்டு அப்படியே சும்மா நடந்து வராங்க. இங்க இருந்து சௌந்தர்யா ஓடி போய் கட்டுப்பிடிக்கிறாங்க. இவ்வளவுதான். இது பேரு ஃப்ரீ ஸ்டார்ஸ் காடா? ஏடா ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அப்படிங்கிறக்கான ஒரு மரியாதை போச்சடா. ஏடா ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு எப்பவுமே ஃப்ரீஸ் பண்ணி ஒரு சம்பவம் பண்ணுவீங்கடா, அந்த சம்பவம் இந்த சீசன் இல்லையா? ரைட்டு போங்க, ஒன்னு சொல்றதுக்கு இல்ல. இல்ல சௌந்தர்யாக்கான ஃபேமிலி வந்திருக்கு. சத்தியமா சொல்றேங்க, நேத்து ஒரு நாலு ஃபேமிலி பாத்திரம் போல, அந்த நாலு ஃபேமிலி எனக்கு தெரிஞ்சு பெருசா கரெக்டான அட்வைஸ் யாருக்கும் கொடுத்தாங்கன்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ரயானுக்கான ஃபேமிலி பயங்கரமா அட்வைஸ் கொடுத்த மாதிரி அவங்க கண்ணு தெரிஞ்சிருக்கும். ஆனா பயங்கரமா அட்வைஸ் எல்லாம் கொடுக்கல. ரயானுக்கான ஃபேமிலியுமே ரயானை முடிச்சு கட்டுறதுக்கு வந்து நிறைய பேசுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா சௌந்தர்யாக்கான ஃபேமிலி சௌந்தர்யா வச்சு செஞ்சுட்டாங்க. சௌந்தர்யா வச்சு செஞ்சுட்டாங்க. முக்கியமா சௌந்தர்யாவோட அண்ணன் கேள்வி மேல கேள்வி தாறுமாறா வச்சு செஞ்சுட்டாப்ல. இதுல உள்ள என்ட்ரி ஆனோடனே நம்ம சௌந்தர்யாவோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, நான் அம்மா அப்பா என்ன சொல்லிக்கிறேன், அம்மா நேரா உள்ள வந்தோடனே ஜாக்லின் போயிட்டு, ஜாக்லின் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீயும் சௌந்தர்யா இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தீபக் எனக்கு பிடிக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் நம்ம அப்பா இருக்காங்கல்ல, அப்பா என்ன பண்றாங்கன்னா முத்துக்குமரன் போயிட்டு சூப்பரா கேம் ஆடுறீங்க, நல்லா கேம் ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்றாங்க. ஓரளவு எல்லார்ட்டையுமே நல்லா கனெக்ட் ஆகி பேசுனாங்க. ஓகேவா, எல்லார்ட்டையுமே ரொம்ப ஜாலியா வந்ததுல இருந்து ஒரு மாதிரி கனெக்ட் ஆகி பேசிட்டு அப்புறம் விஷாலையும் அருணையும் தனியா கூப்பிட்டு உங்க ரெண்டு பேருக்கான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பரா இருக்கு, நல்லா கேம் ஆடுறீங்க, இந்த மாதிரி கன்டினியூ பண்ணுங்க, சூப்பரா இருக்கு பார்க்கவேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் அட்வைஸ் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நார்மலா அப்படியே உள்ள உள்ள போயிட்டு வந்துட்டு திருப்பி ஒன்னெல்லாம் முடிவு பண்ணானே, சரி நீங்க சௌந்தர்யா தனியா கூட்டு போய் டோஸ் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாங்க, டோஸ் தான் டோஸ் தான் கொடுக்க போறேன், இருங்க கூட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட்டு போறாங்க. ஆக்சுவலா அவங்களுக்கு லாங்குவேஜ் இஷ்யூ இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வார்த்தைகள் வந்து கொஞ்சம் லைட் லைட்டா சின்ன சின்ன இடங்கள திணற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. உள்ள கூட்டு போயிட்டு அம்மா அப்பா அண்ணன் மூணு பேரும் சௌந்தர்யா பிடிச்சி வச்சுட்டு கேள்வி மேல கேள்விதான். நீ இந்த வீட்டுக்குள்ள நண்பர்கள் கூட இருக்க, ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முக்கியம், ஆனா அதே ஃப்ரெண்ட்ஸை பத்தி ஏன் பின்னாடி பேசுற, அது எவ்வளவு பெரிய தப்பு. ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு முக்கியம் தானே. இப்போ ஃப்ரெண்ட்ஸ்னு ஒருத்தவங்க கூட இருந்தாங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸை பத்தி நம்ம பின்னாடி பேசலாமா? நீயும் ஜாக்லின் இருக்க அந்த விஷயங்கள் எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? அப்படி இருக்கும் நீ அதே ஜாக்லினை பத்தி பின்னாடி போய் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பேசாம கஷ்டமா இருக்கு, நேரா பேச வேண்டியதானே, ஜாக்லின் கிட்டே நேரா போய் பேசுன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்க அண்ணன் தான் என்ன ரியாக்ஷன் கொடுக்குற, உனக்கு எனக்கு உனக்கு உனக்கு புரியல, உனக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்குற, இப்ப யாராவது ஒருத்தர் பேசினா நீ பொறுமையா கேட்க மாட்டியா, உனக்கு பொறுமையே கிடையாதா, ஏதாவது பேசிட்டு இருக்காங்க, ஒரு பத்து பாயிண்ட் எடுத்து பேசினா அதுல ஒரு அஞ்சு பாயிண்ட் கூட நீ கேட்க மாட்டேங்க, கேட்காம ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறது என்ன ரியாக்ஷன் சொல்லிட்டு போட்டு உடைக்கிறாங்க. இதுல அவங்க அம்மா ஒரு கேள்வி கேட்கறாங்க, ரியாக்ஷன்லாம் வீட்டுல வந்ததே இல்லையே, ஏன் புதுசா வருதுன்னு கேட்டோன்னே எனக்கே ஒரு மாதிரி அள்ளு விட்டுச்சுனோ, இதெல்லாம் இது புது ரியாக்ஷனா, அப்ப இந்த வீட்டுக்குள்ள வந்து நடிச்சிட்டு இருக்காங்களா, என்னடா இது நோ இது தெரியாம போச்சா எங்களுக்கு இவ்வளவு நாள். நான் கூட நினைச்சிட்டு இருந்தப்பா, நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்திருந்தேன்ல, அப்ப நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து நான் நினைச்சிட்டு இருந்தேன்னா சரி ஓகே அப்போ உண்மையாவே அவங்க இப்படிதான் போல, எப்பவுமே ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க போலன்னு பார்த்தா வீட்டுல இந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் சுத்தமா வரவே வராதான். ஓகேவா? இங்க வந்து என்ன புதுசா கொடுக்குற, இதெல்லாம் ரொம்ப புதுசா இருக்கு, அதெல்லாம் மாத்திக்கோ, அப்பெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கரமா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கேம் ஆடு, தனியா கேம் ஆடு, பிரச்சனை இல்லை. ஆனா அந்த ஆனா ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கிறல்ல, அதே ஃப்ரெண்ட்ஸை பத்தி பின்னாடி பேசாத, அது நல்லாவே இல்லை. கேம் ஆடுறானா கேமோட இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாம அப்பப்ப யாரா ஏதோ பேச வந்தாலும் அதை கேட்கவே மாட்டேங்கிறதுக்கு. இப்ப யாரா ஒருத்தர் ஏதாவது பேச வந்தா அதை நீ சுத்தமா கேட்க மாட்டேங்க, கேட்காம நீ அவன் இஷ்டத்துக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்து நீயா சண்டை போட்டுட்டு இருக்க, கத்திக்கிட்டு இருக்க, முதையா கத்துற, உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு கத்திக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமா கொஸ்டின் வைக்கிறாங்க. பயங்கரமா கொஸ்டின். எனக்கு தெரிஞ்சு நேத்து வந்த நாலு ஃபேமிலி எந்த ஒரு ஃபேமிலி இந்த அளவுக்கு அவங்களுக்கான மிஸ்டேக் அட்ரஸ் பண்ணி நான் சொல்லி நான் கவனிக்கவே இல்லை. ரயானுக்கான அக்கா எல்லாம் மிஸ்டேக்லாம் அட்ரஸ் பண்ணவே இல்லை. ரயானுக்கான அக்கா சொன்ன ஒரே விஷயங்கள், நீ வந்து அந்த டிடிஎஃப் வின் பண்ணும், டிடிஎஃப் வின் பண்ணும், டிடிஎஃப் வின் பண்ணும், இதை மட்டும் தான் சொன்னாங்களே தவிர ரயான் இந்த இந்த தப்பு பண்ற அது தப்பு பண்றலாம் பெருசா அட்வைஸ் பண்ணவே இல்லை. அவங்க கொடுத்த ஒரே ஒரு அட்வைஸ், சிங்கிள் அட்வைஸ், தனி ஆடு, Soundariya ஜாக்லின் விட்டு கொஞ்சம் தனி ஆடு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்களே தவிர பெருசா அட்வைஸ் கொடுக்கவே இல்லை. இவங்க ஃபேமிலி மூணு பேர் சேர்ந்து செம்ம அட்வைஸ். அவங்க அப்பா கே அவங்க அப்பா வந்து அவங்க அப்பாவால விட்டு கொடுக்க முடியல. ஓகேவா? அவங்க அப்பா சொல்றாங்க, நல்லா கேம் ஆடுற, நல்லா ஆடுற, ஆனா நிறைய மாத்திக்கணும், உங்ககிட்ட நிறைய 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 விஷயங்கள் தப்பா இருக்கு, அதை மாத்திக்கிட்டேன்னா உன்னோட ஃபியூச்சர் சூப்பரா இருக்கும், அதனால மாத்திக்கிட்டு கேம் ஆடு. இப்போ வரைக்கும் நீ சூப்பரா கேம் ஆடிட்டு இருக்க, எண்பது நாள் வந்துட்ட. ஓகேவா? எண்பது நாள் வந்தது நமக்கு பெருசு தான். ஆனா இன்னும் கொஞ்சம் நீ மாத்திக்கணும், முடிஞ்ச அளவுக்கு மாத்திக்கிட்டு கேம் ஆடு அப்படிங்கும் போது அந்த இடத்துல அவங்க அம்மா ஒரு கொஸ்டின் கேட்டாங்க பாருங்க. எனக்குலாம் அந்த கொஸ்டினை கேட்டு ஒரு மாதிரி மக்கள் மைண்டை போய் கரெக்டா பேசுறீங்கம்மா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அம்மா கேக்குறாங்க, இப்ப யாராவது ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த சண்டைக்கு உனக்கும் சம்பந்தமே இருக்காது, ஆனா அந்த சண்டைக்கு நடுவில் நீயா போய் கத்த ஆரம்பிச்சிடுற. பட் அந்த சண்டையில என்னென்ன பேசினான்னு உனக்கு தெரியவே தெரியாது. அந்த சண்டையில பேசின பத்து டாபிக்ல ரெண்டே டாபிக்கை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரெண்டு டாபிக்கை மட்டும் கேட்டுக்கிட்டு அதை வச்சுட்டு உள்ள போய் சண்டை போட்டுட்டு இருக்க எதுக்கு? நீ ஏன் அதை தேவையில்லாத சண்டையெல்லாம் பண்ற, சும்மா சும்மா கத்திக்கிட்டு இருக்க, சும்மா சும்மா ரியாக்ஷன் கொடுக்குற, அதெல்லாம் நல்லா இல்ல, மாத்திக்கோ. உனக்கு சேதன்னா வீக்கெண்ட் வீக்கெண்ட் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்கல்ல, சேது சார் எவ்வளவு அட்வைஸ் கொடுக்குறாங்க, அந்த அட்வைஸ் எதாவது எடுத்துக்கிறியா, எவ்வளவு டிப்ஸ் கொடுக்குறாங்க, அந்த டிப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறியா, நீ வந்து நிறைய மாத்திக்கணும், வெளியே இருந்த மாதிரி நீ இல்ல, வீட்டுக்குள்ள நிறைய விஷயங்களை மாத்தி இருக்க, இது நல்லா இல்ல மாத்திக்கோ அப்படின்னு மாதிரி பயங்கரமா அட்வைஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அட்வைஸ் சொல்லுங்க, இதெல்லாம் அட்வைஸ்ங்கிறேன். இதுல திருப்பி அண்ணன் தான் பயங்கரமா திரும்ப திரும்ப கேட்கறது ஒரே ஒரு விஷயம், சும்மா சும்மா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கு எதுக்கு? இப்ப யாராவது ஒருத்தர் உன்ட்ட பேச வராங்கன்னா நீ உங்களுக்கு மூஞ்சி கொடுத்து பேசணும்ல, ஏன் பேச மாட்டேங்குது? இது என்ன ஷோ, பேசக்கூடிய ஷோ தானே, அந்த ஷோல எல்லாரும் பேசதான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட பேச வராங்கன்னா நீ மூஞ்சி கொடுத்து பேசணும், பேசிட்டு அதுக்கப்புறம் தான் ரியாக்ஷன் கொடுக்கணும். நீ யாரா பேச வந்தா பேசாமையே டக்கு டக்குன்னு அவங்க ஏதோ பேச வராங்க, நீயே ஒண்ணு பிடிச்சிக்கிட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுற, சும்மா சும்மா இப்படி தலைய தலைய ஆடிட்டு போயிடுறேன்னா அது ஆப்போசிட்ல இருக்க ஆளுக்கு எப்படி இருக்கும், அதை யோசிச்சு பார்க்க மாட்டியா? இஷ்டத்துக்கு ரியாக்ஷன் கொடுத்துட்டே இருக்கே, உனக்கு என்னதான் பிரச்சனை, நீ எதுக்கு இந்த ஷோக்குல வந்து உனக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு அண்ணன் போட்டு செய்யறாப்புல. கரெக்டான கேள்வி ப்ரோ. என்ன பொறுத்தவரைக்கு பேரண்ட்ஸ் இப்படி நீட்டா நாலஞ்சு கொஸ்டின் வச்சா மட்டும் தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கான கேமை தான் நீங்க மாத்தணும், ஓகேவா? வீட்டுக்குள்ள வர்றவங்க இவங்களுக்கான கேமை மாத்துறதுக்கு தான் வரீங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்துட்டு எனக்கு இவங்க மேல குறை இருக்கு, அவங்க மேல குறை இருக்குன்னு அவங்கள மட்டுமே மொத்தமா பேசிட்டு போறது வந்து ஃபேமிலி ரவுண்ட் மாதிரியே நமக்கு ஃபீல் ஃபேமிலி ரவுண்ட் மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகல. பட் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இந்த ஃபேமிலி ரொம்ப கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல அம்மா தான் கடைசி வரத்துக்கு விடவே இல்லை. நாளே தான் இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது. கஷ்டப்பட்டு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும்ல. இந்த வாய்ப்பை கரெக்டா யூஸ் பண்ணாம எதுக்கோ வந்திருக்கோம், ஏதோ பண்றோம், ஒரு விஷயங்கள் பண்ணா அந்த விஷயங்கள் மட்டுமே பண்ணிட்டு இருக்க கூடாது. நிறைய விஷயங்கள் மாத்தணும்னா மாத்தி தான் ஆகணும். இப்ப சேதனை கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் நீ எடுத்துக்கணும். எடுத்துக்க மாட்டேங்க. எடுத்துக்காம நீ எப்பவுமே பண்ற விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்க. மொத ஒரு இடத்துல யாரா பேசுறாங்கன்னா அது என்ன பேசுறான்னு கேளு, ஃபுல்லா மூஞ்சி கொடுத்து கேளு. கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ என்ன பேசணும் நினைக்கிற பேசு. ஒருத்தவங்க பேசிட்டே இருக்கும் போதே நீ என்ன வேணா பேசுன அந்த இடத்த விட்டு கிளம்பி போனா அப்ப நீ யாருக்கும் மரியாதை கொடுக்காத மாதிரி தானே இருக்கு. ஒரு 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 இடத்துல இருக்குன்னா அந்த இடத்துல ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்து தானே நீ பேசணும் அப்படின்னு மாதிரி பயங்கரமா கொஸ்டின் கேட்கறாங்க. ஒரு கரெக்டான கொஸ்டின் தானே. என்ன பொறுத்தவரைக்கு சௌந்தர்யாக்கு ஏத்த அட்வைஸ ரொம்ப தெளிவா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல அம்மாவும் அண்ணனும் சேர்ந்து வெளுன்னு வெளுத்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனா அப்பாவால விட்டு கொடுக்க முடியல. அப்பாவோட மைண்ட் வந்து விட்டு கொடுக்க மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. அப்பா வந்து இல்ல இல்ல சூப்பரா கேம் ஆடுற, ஆனா கொஞ்சம் விஷயங்களை மாத்திக்கோ, நல்லா தான் கேம் ஆடுற, சூப்பரா கேம் ஆடுறமா, நல்லா போயிட்டு இருக்குமா, பட் ஒரு சில விஷயங்களை மாத்திக்கோ அப்படின்னு மாதிரி அப்பாவால விட்டு கொடுக்க முடியாம அப்பா பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இதுல நானும் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும். இந்த வீட்டுக்குள்ள அவங்களுக்கு அவங்க மேல இருக்க அதிகபட்ச குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? ரியாக்ஷன். இன்னொன்னு யார் பேசினாலும் அதை புரிஞ்சுக்காம கத்துறது, சும்மா சும்மா கத்திறது, ஓகேவா? அந்த ரெண்டு விஷயங்கள் தான் ரொம்ப அதிகமா அவங்கள மைனஸ் பண்ணிருக்குது. அந்த ரெண்டு விஷயங்களை ரொம்ப தெளிவா அட்ரஸ் பண்றாங்க. முக்கியமா எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மேட்டர் அட்ரஸ் பண்ணது ரொம்ப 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 பிடிச்சிருந்து. ஏன்னா இது ஒரு முக்கியமான மேட்டர் ப்ரோ. வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க கூட ஃப்ரெண்டா இருக்கீங்க, ஓகேவா? இது ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேருக்குமே பொருந்தும். இது சௌந்தர்யாக்கு மட்டும் இல்ல, ஜாக்லினுக்குமே பொருந்தும், ரெண்டு பேருக்குமே பொருந்தும். ஆனா இது சௌந்தர்யாக்கு ஏத்த அட்வைஸா நான் பாக்குறேன். வராங்க, நீ ஒருத்தர் கூட ஃப்ரெண்டா இருக்கிற, அவங்க கூட நல்லா பேசிட்டு இருக்க, அவங்க கூட ஏதோ ஒரு இதுனா நீ அப்படியே அந்த அந்த இடத்த விட்டு கடந்து போகணும். அவங்கள பத்தி தப்பா பேசக்கூடாது, அவங்கள பத்தி பின்னாடி பேசக்கூடாது, அது ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு மாதிரி ரொம்ப தெளிவா அட்வைஸ் கொடுக்குறாங்க. இதுல சௌந்தர்யாக்கு இன்னும் புரியவே இல்லை. அவங்க தன்னோட நண்பர்களை பின்னாடி பேசியிருக்காங்க அப்படிங்கிறது புரியவே இல்லை. நான் என்ன பேசுனேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதுல அண்ணன் திருப்பி ரொம்ப தெளிவா அட்வைஸ் கொடுத்தனா, நீ நிறைய பண்ற, நீ நிறைய சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கு, இந்த ஷோக்காண்டி ஏதோ மாத்திக்கிட்ட, எப்பவுமே நம்ம ஒரு ஷோக்காண்டி நம்மளை மாத்திக்க கூடாது, நம்ம நம்மளா தான் இருக்கணும். ஸோ நீ மாத்திக்கிட்ட நிறைய விஷயங்கள் நல்லா இல்லாத மாதிரி இருக்கு, அதை கொஞ்சம் திருப்பி மாத்திக்கோன்னு சொன்ன மாதிரி ரொம்ப தெளிவாக அட்வைஸ் கொடுக்குறாங்க. என்ன பொறுத்தவரைக்கு இந்த ஃபேமிலி ரொம்ப நீட்டா எல்லார்ட்டையும் நல்லா கனெக்ட் ஆகி பேசுறாங்க, எல்லாரும் சூப்பரா ஆடுறீங்க, எல்லாமே கொடுத்துட்டு தன்னோட பொண்ணுக்கு தேவையான அட்வைஸும் ரொம்ப தெளிவா கொடுத்த மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இன்னும் வீட்டுக்குள்ள டாக் போயிட்டு இருக்குது, யார் மேல உங்களுக்கு மன உளைச்சல் இருக்கு அப்படிங்கறத அடுத்த இடத்துல பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, அவங்களுக்கான ஃபேமிலி கொடுத்த அட்வைஸ்லாம் எப்படி இருந்துச்சு, இது கரெக்டான அட்வைஸா, இது தேவையான அட்வைஸான்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ணன் ரொம்ப தெளிவா அட்வைஸ் கொடுத்துருக்காப்ல, இதுக்கப்புறமாச்சும் திருந்திப்பாங்க, சில விஷயங்களை மாத்திப்பாங்கன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.